தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கள்ளுக்கடைகளை மீண்டும் திறக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கள்ளுக்கடைகளை மீண்டும் திறக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அன்றைக்கு கள்ளுக்கடைகள் அதிகம் இருந்த காரணத்தினால் ஆண்களுக்கு குடிப்பழக்கம் அதிகமாக இருந்ததாக கூறி மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் தமிழகத்தில் மதுவிலக்கை கொண்டு வந்தார். கள்ளுக்கடைகள் மூடப்பட்டது. இடை இடையில் ஒரு சில ஆண்டுகள் மட்டும்தான் மதுவிலக்கு தளர்த்தப்பட்டது. ஆனால் கள்ளுக்கடைகள் திறக்கப்படவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழகத்தில் கள்ளுக்கடைகள் திறக்கப்படவில்லை. ஏறத்தாழ எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, கள்ளுக்கடைகள் செயல்படவே இல்லை. ஆனால் இப்பொழுது கள்ளுக்கடைகள் செயல்பட வேண்டும் என்ற ஒரு அவசியம் நமக்கு வந்துள்ளது. என்னவென்று சொன்னால், தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகள் மூலமாக மதுபானங்கள் விற்கப்படுகிறது. இவை அனைத்தும் செயற்கை முறையிலான மதுபானங்கள், உடலுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியவை, தீங்கிழைக்கக்கூடியவை. இந்த செயற்கை முறையான உற்பத்தி செய்யப்படுகிற செயற்கையான முறையில் உற்பத்தி செய்யப்படுகிற இந்த மதுபானங்களை குடிப்பதால் மனிதர்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு, கல்லீரல் செயலிழப்பு, கணையம் பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி ஆகியவை வருகின்றன. உடலுக்கு தீங்கு ஏற்படுகிறது, உடலுக்கு நோய் வருகின்றது. இந்த மதுபானங்கள் குடிப்பதால் மரணத்தை விளைவிக்கின்றன. ஆனால் இந்த கல் குடிப்பதால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இயற்கை பானம்தான் கல். இந்த கல்லை குடிப்பதால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகவே இந்த கள்ளுக்கடைகளை மீண்டும் திறக்க வேண்டும். கள்ளுக்கடைகள் திறப்பதால் விவசாயிகள் வாழ்வாதாரம் பெறுவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் பனை மரங்கள், தென்னை மரங்கள் உயிர் பெறுவதற்கும் வாய்ப்புண்டு. ஆனால் தமிழக அரசு இந்த கள்ளுக்கடைகளை திறக்க மறுக்கிறது. ஏனென்று சொன்னால், கள்ளுக்கடைகள் திறந்தால் இந்த டாஸ்மாக் கடைகள் வருமானம் பாதிக்கும். ஏனென்று சொன்னால், இந்த மதுபான தொழிற்சாலைகளை நடத்துவதே திமுக காரர்கள் தான். திமுக அமைச்சர்கள், திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள், கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த மதுபான கடை மதுபான தொழிற்சாலைகளை நடத்துகிறார்கள். கள்ளுக்கடைகளை தமிழகத்தில் திறந்தால் இந்த மதுபான தொழிற்சாலைகள் மூடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், டாஸ்மாக் வருமானம் குறையும் என்ற கண்ணோட்டத்தில் திமுக அரசாங்கம் இந்த கள்ளுக்கடைகளை திறக்க மறுக்கிறது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர்கள் பலர் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். நாமும் அந்த கோரிக்கையை வைக்கின்றோம். பொதுமக்களின் நலன் கருதி தமிழக அரசு மீண்டும் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். விவசாயிகளுடைய வருமானத்தை கணக்கில் கொண்டு இந்த கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். டாஸ்மாக் கடைகளோடு ஒப்பிடும் பொழுது கள்ளுக்கடைகள் எவ்வளவோ பரவாயில்லை. ஆகவே கள்ளுக்கடைகளை மீண்டும் திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். திமுக அரசு பரிசீலித்து கள்ளுக்கடைகளை திறக்க அனுமதிக்க வேண்டும்.